பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு திருச்செந்தூர் கோயில் முற்றுகை, அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். நேற்றைய முன்தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பாட்டு பாசறையான வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் திருச்செந்தூரில் இணைந்து மிகப்பெரிய கூட்டத்தை பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தது. இந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தமிழ் மொழி குடமுழுக்கினுடைய கோரிக்கை என்ன, குடமுழுக்கினுடைய கோரிக்கை என்ன, எதற்காக நாம் வைக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பாட்டு பாசறை நீதிமன்றம் சென்று பெற்ற தீர்ப்பு என்ன, எதற்காக இதுவரையிலையும் இந்த அரசு அந்த தீர்ப்பை நிறைவேற்றாமல் இருக்குது, அது குறித்தான அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்து அந்த பேச்சு, அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு வந்து இதுவரை இல்லாத மிகப்பெரிய அளவிலான ஒரு தர்க்க ரீதியிலான பேச்சு. அந்த பேச்சில் வந்து முடிக்கும் பொழுது வந்து நாம் தமிழர் கட்சி அடுத்து என்ன செய்ய போகிறோம், நீங்கள் வந்து ஐந்து வருடமாக இந்த நீதிமன்ற ஆணையை பெற்ற பிறகு எந்த பதிலும் சொல்லாமல் இருக்கிறீங்க, நாங்கள் வந்து ஒவ்வொரு கோயில்லையும் குடமுழுக்கு கோரிக்கையை கொண்டுட்டு வந்து இங்கே பாருங்கள், நாங்கள் பெற்ற நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது, அந்த நீதிமன்ற தீர்ப்பை வந்து அமுல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி உங்கள் வாசலில் நிற்கும் பொழுது நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து பரிசீலிக்கிறேன் பரிசீலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த நான்கு வருடங்களாக எதையுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், ஒருவேளை நீங்கள் வந்து குடமுழுக்க வந்து தமிழ் மொழியில் நடத்தாமல் கடந்த நான்கு வருடமாக கடத்தினது போலவே இதையும் கடத்துனீங்கன்னா நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைசி பத்து நிமிஷம் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சில் வந்து ஒரு செய்தியை பதிவு பண்ணி வச்சிருப்பார். அந்த செய்தியை பதிவு பண்ண பிறகு வந்து திருச்செந்தூரை வந்து மக்கள் கோட்டையாக நாங்கள் வந்து முற்றுகையிடுவோம், நீங்கள் வந்து முறைப்படி இதை அறிவிப்பு செய்து குடமுழுக்கு நடத்துவதற்கான அந்த அறி அறிவிப்பு துண்டறிக்கையிலேயே என்னென்ன யாகசாலைகள், எத்தனை குண்டங்கள், எத்தனை குண்டத்தில் தமிழில் நீங்கள் அனுமதிக்க போகிறீங்க, கருவறை மந்திரம் வந்து தமிழில் ஓதுவீங்களா ஓத மாட்டீங்களா, கலசத்தில் வந்து நீர் ஊற்றும் பொழுது தமிழில் ஊற்றுவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கையை வச்சு ஒருவேளை நீங்கள் அனுமதி காட்டினா நாங்கள் ஒரு முருகன் சிலையை செஞ்சு அங்கே கொண்டுட்டு வந்து வச்சு நாங்கள் ஒரு பெரிய மக்கள் திரள் கூட்டத்தை உருவாக்கி கொண்டாடி நாங்கள் தமிழ் ஓதுவார்களை கொண்டுட்டு வந்து அந்த இடத்துல பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய கருத்துக்களை, குறிப்பாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளுக்கு வந்து திருடனுக்கு தேர்தல் கொட்டின கதையாக இருக்குது. ஏன்னா இதுவரையிலையும் வந்து நாங்கள் ஒரு அமைப்பாக குழுவாக கொண்டுட்டு போய் ஒவ்வொரு கோயிலையும் கொடுக்கும் பொழுது வந்து பதில் சொல்லாமல் எங்களை வந்து புறக்கணித்த இந்த அரசும் இந்த அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறையும் இப்போ மக்கள் முன்னாடி மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அந்த கோரிக்கையை வச்சு பேசின பிறகு அவங்களால பதில் சொல்றதா அல்லது என்ன அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருக்கு. குறிப்பாக கனிமொழி அம்மையார் வந்து அது வந்து தமிழ்ல நடத்தலாம், நீங்க முத நாள் என்ன அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த மேடையில பேசின பிறகு நடந்த ஒரு சந்திப்புல நீங்க சொல்லியிருக்கிறீங்க, கோயிலில், திருச்செந்தூர் கோயிலில் எந்த வழியில் வழிபாடு நடத்தணும் அப்படிங்கிறது இந்து சமய அறநிலையத்துறையும் அந்த வழிபட வருகின்ற பக்தர்களையும் பொறுத்தது, அரசியல்வாதிகளை பொறுத்ததில்லை அப்படின்னு சொல்லி கருத்து சொல்லிட்டு கடந்து போனீங்க. அதன் பிறகு இந்த கருத்து மிகப்பெரிய முக்கியமான காந்திரமான வடிவத்தை, அரசியல் தளத்தில் வடிவத்தை கொண்ட பிறகு நேற்று என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னா, கமலஹாசனா மாறி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறீங்க. கமலஹாசனா மாறி நீங்க சொன்ன கருத்து என்ன அந்த கருத்து அப்படின்னு சொன்னா, இதுல வந்து தமிழ் மொழியில குடமுழுக்கு நடத்துறதுக்கு யாரும் எதிரானவர்கள் இல்லை, அது நடத்தலாம், நடத்துவதற்கான ஏற்பாடு நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நழுகிட்டீங்க. ஏன் நீங்க முத நாள் வந்து தனியா சொ கருத்து சொல்லும் பொழுது இது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அவர்கள் முடிவுக்குரியது, அதே போல பக்தர்களுக்கு முடிவுக்குரியது அப்படின்னு நீங்க பேசியிருக்கலாம். நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க அப்பெல்லாம் அந்த செய்தியை சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு பெண் கமலஹாசனா மாறி நீங்க பதில சொல்லியிருக்கீங்கிறது தெரிய வருது. இப்போ இந்த சூழல்ல தான் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இறங்க இருக்கிறோம். ஏன்னா இவங்க வந்து நாட்களை வேகமாக கடத்திடுவாங்க. கடத்தின பிறகு நம்மளை கொண்டுட்டு வந்து அப்படியே நின்றுட்டு நாங்கள் நடத்துகிறோம் நடத்துகிறோம்னு இதுவரையிலையும் ஏமாத்தின மாதிரியே ஏமாத்திடுவாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தனித்தனியாக இந்த செய்தியை வந்து பரப்பியிருக்கிறாங்க. நீங்கள் வருகின்ற ஜூலை மாதம் ஏழாம் தேதி மக்கள் பெருந்திரள் குடமுழுக்கு போராட்டத்திற்கு, குடமுழுக்கு நிகழ்வுக்கு நீங்கள் வந்துருங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தமிழ் வழி குடமுழுக்கு நடத்துவோங்கிற உறுதியோடு தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டு அதற்கான வருகையை அறிவித்தால் இல்லை, அறிவிக்காம விட்டுட்டா நாம வந்து நாம குடமுழுக்கு நடத்துகிறோங்கிற அறிவிப்பை மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் அந்தந்த ஊரில் திருச்செந்தூரில் தமிழ் வழியில் நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பாட்டு பாசறையும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களின் முன்னிலையில் வீரத்தமிழர் முன்னணி மற்றும் தெய்வத்தமிழ் பேரவை எல்லாம் சேர்ந்து ஒரு மாபெரும் குடமுழுக்க நடத்த இருக்கிறோம். அங்க உள்ளுக்கு இருக்கிற முருகனுக்கு இவங்க சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதுனா, நாம வெளியில ஒரு ஒரு முருகனை வச்சு நாம தூய தமிழ்ல தமிழ் ஓதுவார்களை வச்சு திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், இது இந்த மந்திரங்களை ஓதி நாம வந்து குடமுழுக்கு நடத்த இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ செய்திகள் வந்து பரப்பப்பட்ட பிறகு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் இதற்கான துண்டறிக்கையை அடித்து அங்கே உள்ளவங்கள்ட்ட திருச்செந்தூர் குடமுழுக்கு ஆனது தமிழ் மொழியில் நடத்துவதற்கு இந்த திராவிட மாடல் அரசு எதிராக நிற்கிது, நாங்கள் அதை வந்து எதிர்க்கும் விதமாக திருச்செந்தூர் முருகன் தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்தும் விதமாக நாங்கள் ஒரு மாபெரும் குடமுழுக்க நடத்த இருக்கிறோம். அந்த குடமுழுக்கில் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அங்கங்கே சுவரொட்டியின் மூலமாக மிகப்பெரிய பரப்புரையை செய்ய இருக்கிறோம். இந்த பரப்புரை பரப்புரையோடு நிற்கிறது இல்லை, அங்கே இருக்கின்ற அங்கே இருக்கின்ற காவல்துறையை அணுகி இந்த ஏழாம் தேதி நாங்கள் தனி தனியாக, அதாவது நாங்கள் வந்து தனியாக, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னிலையில், ஐயா மணியரசன் அவர்களுடைய முன்னிலையில் தெய்வ தமிழ் பேரவையோடு சேர்ந்து மிகப்பெரிய மக்கள் திரள் குடமுழுக்க நாங்கள் நடத்துவதற்கு நீங்கள் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். அதற்கு தனியாக ஒரு இடமும் கொடுக்கணும். நீங்கள் இங்கே வந்து கோபுரத்தில் கலசத்தில் நீங்கள் தமிழ் மொழியில் வந்து மந்திரத்தை ஓதி நீங்கள் நடத்தாட்டினா நாங்கள் நடத்துறதுக்கு தனியாக நடத்துறதுக்கு எங்களுக்கு அனுமதியும் இடத்தையும் ஒதுக்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு காவல்துறையில் அனுமதி வாங்குகின்ற அளவிற்கு இந்த ஏற்பாடுகள் தீவிரமாக போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு மேடையில் பேசிட்டு மேடை பேச்சோடு இறங்கி வந்து போகிற ஆள் அல்ல அண்ணன் சீமான் அவர்கள் என்று எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதுக்கு வந்து நேற்று கல்லிறக்கும் போராட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்களே ஏறி கல்லிறக்கிறது உங்களுக்கு தெரியும். விழுப்புரத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசியிருப்பாங்க. நான் ஒரு நாளைக்கு அறிவிச்சிட்டு நானே மரத்தில் ஏறி நான் கல் இறக்கி இந்த கல்லிறக்கும் போராட்டத்தை மிகப்பெரிய அரசியல் பெருஞ்சொல்லா மாற்றுவேன் என்று சொன்னாங்க. சொல்லி ஒரு மாதம் கூட ஆகலை, இதே இதே போராட்டத்தை அவரே ஏறி இறங்கி கல் இறக்கி அதில் உள்ள அரசியலை வந்து வெளிப்படையாக பேசி பொதுத்தளத்தில் அதிர்வை உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ அதற்கு அடுத்தபடியாக அதே அதற்கு முத நாள், அதாவது நேற்றைய முன்தினம் நான் வீரத்தமிழர் முன்னணி நடத்திய அந்த பொதுக்கூட்டத்தின் மேடையில் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்தது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருந்து மக்கள் பெருந்திரளை, நாம் தமிழர் கட்சியினுடைய பெருந்திரளை அங்கு திருச்செந்தூருக்கு வரவழைத்து அந்த வரவழைக்கிற அந்த இடத்துல வந்து நாம ஒரு பெரிய குடமுழுக்க நடத்த இருக்கிறோம். இதற்கு அரசு என்ன செய்யணும், அரசு இதை வந்து எப்படி அணுகணும் அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே இந்த அரசு தமிழ் மீதும் தமிழ் மொழியின் மீதும் அக்கறை உள்ள உள்ள அரசா என்றால், இப்போ குடமுழுக்கு திட்டமிட்டுக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் பத்திரிக்கை அடிச்சிருப்பீங்க, ஒருவேளை அடிச்சிருப்பீங்க, அடிச்சிருந்தா கூட நீங்க மாத்தி அடிங்க. என்ன அடிக்கணும்னா தமிழ் மொழி வழி குடமுழுக்கு இங்கு கட்டாயம் நாங்கள் செய்ய போறோம். எப்படி செய்ய போறோம்? கருவறை மந்திரத்துல எத்தனை ஓதுவார்களை நாங்கள் அனுமதிக்கிறோம், கருவறைக்குள்ள இருந்து ஓதுவதற்கு நாங்கள் அனுமதிக்கிறோம், எந்தெந்த நேரத்தில் அனுமதிக்கிறோம், எந்தெந்த ஓதுவாரை தமிழ் மொழியில ஓதுவதற்கு நாங்கள் அனுமதிக்க போறோங்கிற பட்டியலை நீங்கள் போடணும். அதே போல இந்த யாகசாலை குண்டலங்களில் தண்ணி வைத்திருக்கிற அந்த யாகசாலை பூஜையில எத்தனை இடத்துல தமிழ் ஓதுவார்களுக்கு எத்தனை யாகசாலையை நாங்கள் ஒதுக்கி வைக்கிறோம், என்னென்ன ஓதுவார் பெயரை நாங்கள் முன்மொழிகிறோம், இந்தந்த ஓதுவார் எந்தெந்த இடத்துல இருந்து தமிழ் மொழியில ஓத போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க வெளிப்படுத்தணும். குடமுழுக்கு நடத்த இருக்கின்ற நிகழ்ச்சி நிரல் துண்டறிக்கையிலேயே தமிழ் ஓதுவார்களுக்கான நேர காலம், அவர்களுடைய பெயர், அவர்களுடைய விவரம், அவர்கள் எந்தெந்த இடத்துல பகிர்ந்து நிற்க போறாங்கங்கிற விவரத்தையும், அதே போல சமஸ்கிருதத்தில் ஓத போறவங்களுடைய பெயர் விவரம், இந்தந்த இடத்துல இவங்க நிற்க போறாங்க, எத்தனை மணி நேரம் அவங்க ஓத போறாங்க அப்படிங்கிற விவரத்தையும் மிக தெளிவாக அச்சடித்து எல்லோருக்கும் கொடுத்து நாங்கள் தமிழ் வழியில தான் நடத்த போறோங்கிற உறுதியை நம்பும்படியாக இந்த அரசு வெளிப்படுத்த வேண்டும். இப்படி வெளிப்படுத்தலை, நாங்கள் வந்து பத்திரிகையில் சமஸ்கிருத மந்திரத்தை ஓதுறவங்கள தான் முன்னிறுத்துவோம், தமிழ் வழியில் ஓத போகிறவங்களுடைய பட்டியலை வெளியிட மாட்டோம், அப்புறம் நிகழ்ச்சி நிரல்ல அவங்கள சேர்க்க மாட்டோம், ஏதாவது ஒரு மூலையில் இருந்து அவர்கள்ட்ட மைக்கை கொடுத்து நீங்கள் வந்து எங்களுக்கு வாய் வலிக்கிற நேரத்தில் நீங்கள் ஓதிட்டு போங்க அப்படிங்கிற வழக்கமான நடைமுறைகள்லேயே இவங்க தமிழ் வழி குடமுழுக்குன்னு பொய் சொல்லிக்கிட்டு தெரிந்தா கட்டாயம் திருச்செந்தூரானது ஜூலை ஏழாம் தேதி முருகன் கோயிலில் சுற்றிலும் நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து அந்த இடத்துல மக்கள் பெருந்திரள் அரணை அமைத்து நாங்கள் கொண்டுட்டு வர்ற முருகனுக்கு நாங்கள் அதே இடத்துல குடமுழுக்கு செய்வோம். அப்புறம் வந்து சட்டம் ஒரு பிரச்சனை, ஒழுங்கு பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் நாம் தமிழர் கட்சியும் வந்து காரணமாயிருச்சு, நாம் தமிழர் கட்சியோடு இருக்கின்ற தெய்வத்தமிழ் பேரவையும் காரணமாயிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை நீங்கள் வெளியிடக்கூடாது. நீங்கள் முன்னேற்பட இல்லை, நீங்கள் தமிழ் வழியில் எங்களால் நடத்தவே முடியாதுங்க, எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைங்க அப்படின்னு சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல நீதிமன்றத்தில் பெற்ற தீர்ப்பை வந்து எங்களால் மதிக்க முடியாது, மேலிடத்திலிருந்து அழுத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அல்லது இல்லாட்டினா எங்களுடைய திராவிட மாடல் அரசினுடைய கொள்கை முடிவே தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்துவதற்கு எதிரானது அப்படின்னு வெளிப்படுத்துங்க. நீங்க உங்களை யாருன்னு சொல்லிடுங்க. உங்களை நீங்க முகமூடி போட்டு மறைச்சு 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 இருக்கிறதுனால தான் எங்களுக்கு வேலை வந்து அதிகமாக இருக்கு. இல்லாட்டினா இல்லைங்க எங்களால் நடத்தவே முடியாதுன்னா நாங்கள் நேரடியாக வேற ஒரு ஏற்பாடுக்கு போய் நாங்கள் எந்தெந்த இடத்துல கோயில் அமைச்சு நாங்கள் வந்து குடமுழுக்க நாங்களே நடத்திக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாக்கி உருவாகிடும். ஏன்னா தெளிவாயிடும். ஏன்னா நீங்கள் பூடகமாக மறைச்சு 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 நடக்கிறதுனால தான் நம்மளுக்கு பல வேலை நடக்குது. இப்போ இந்த கூட்டம் நடத்த வேண்டியது இருக்குது, கூட்டத்தின் மூலமாக ஒரு கோரிக்கை வைக்க வேண்டியது இருக்குது, கோரிக்கையின் மூலமாக இதை செய்யாட்டினா நாங்கள் இதை செய்ய போகிறோம்னு சொல்ல வேண்டியது இருக்குது. இல்லைங்க எங்களால் தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்தவே முடியாது, நீதிமன்ற தீர்ப்பு இருந்தாலும் இல்லாட்டினாலும் எங்களால் நடத்தவே முடியாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு வேலை மிச்சம், நேரடியாக ஒரே நிகழ்வுல முடிச்சிருவோம் அப்படிங்கிறது செய்தி. தமிழ்நாடு முழுமையும் இருந்து ஜூலை மாதம் ஏழாம் தேதி திருச்செந்தூரை நோக்கி எல்லோரும் படையெடுக்க இருக்கிறோம். இந்த படையெடுப்பை தடுப்பதற்கு அரசு செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, தீர்க்கமான முடிவை எடுத்து தெளிவான துண்டறிக்கை விவரங்களோடு திருச்செந்தூர் குடமுழுக்கு தமிழ் மொழி வழியிலும் நடக்க இருக்கிறது என்கின்ற மிக தெளிவான உறுதியான நிலைப்பாடை எடுத்து முன்கூட்டியே அறிவிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசிற்கு இருக்கு என்பதை பதிவு செய்து, இந்த அரசு இந்த முடிவிலிருந்து தவறும் பொழுது நாம் மிகப்பெரிய அளவில் பெரிய குடமுழுக்காக உலக அளவு செய்தியாக இதை மாற்றப் போகிறோம் என்பதையும் பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.